மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் கத்தார்லேருந்து வந்த ஒரு அறிவிப்பு. ஸோ இல்லீகலாக ஸ்டே பண்ணியிருக்கிற ஒரு கத்தார் எக்ஸ்பேட்டுக்கான ஒரு கிரேஸ் பீரியட் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ கத்தாருக்குள்ளே இருக்கிற எக்ஸ்பேட், அதாவது ஒரு ஆர்பி வந்து எக்ஸ்பைரி ஆகிருக்கலாம், ரெனவல் பண்ணாமல் இருக்கலாம், ஒர்க் விசாவில் வந்திருப்பீங்க, கத்தார் ஐடி அடிக்காமல் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க, கேன்சல் பண்ணியிருப்பாங்க கத்தார் ஐடி, ஆனால் எக்ஸிட் ஆகாமல் இங்கேயே ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க, ஓவர் ஸ்டேயில் இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு இல்லீகலாக தங்கியிருக்கிற ஒரு எக்ஸ்பேட்டுக்கு ஒரு கிரேஸ் பீரியட் வந்து வழங்கியிருக்காங்க எம்ஓயிலேருந்து. ஸோ இந்த டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே அவங்களோட ஸ்டேட்டஸ், அதாவது கத்தார் ஐடி ஸ்டேட்டஸோ இல்லை வந்து ஒர்க் வீட்டா விசாவோட ஒரு ஸ்டேட்டஸோ வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு லீகலாக இங்கே இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கேருந்து வெளியில் போகணும், ஸோ கத்தாரை விட்டு வெளில போயிட்டு திரும்பி வரலாம், அதே போல் பேன் கிடையாது, ஓவர் ஸ்டேக்கான ஒரு ஃபைன் கட்டிட்டு நீங்கள் திரும்பி வர்றதுக்கான ஒரு வழிமுறையும் வந்து வகுத்திருக்காங்க. ஸோ இந்த வழிமுறைகள் வந்து only till December thirty first வரைக்கும் தான் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு குட் நியூஸும் கூட. ஸோ இந்த மாதிரி இல்லீகலாக தங்கியிருக்கவங்களுக்கான ஒரு ப்ரொசீஜர் இப்போது ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க எம்ஓயில். ஸோ இதை பற்றி தான் ஒரு சில அப்டேஷன் வந்து பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ ஒரு சில கேட்டகரிஸ்க்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கி அவங்க கத்தார்லேருந்து வெளியில் போகிறதுக்கு வந்து அவங்க ஒப்புதல் கொடுக்குறாங்க எம்ஓயில். அதே போல் ஒரு ஓ ஃபைன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஓவர் ஸ்டேக்கான ஒரு ஃபைன் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜாக வந்து குறைச்சிருக்காங்க. அதாவது பாதி தான் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்குது. அதையும் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க எம்ஓயில். ஸோ இந்த மாதிரி ஒரு பொது மன்னிப்பு யார் யாருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு அஞ்சு கேட்டகரிக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கி அவங்க வெளியில் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க எம்ஓயில். ஸோ எந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு அஞ்சு கேட்டகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கத்தார் ஐடி வச்சுருந்துருப்பீங்க, ஆனால் ரெனவல் பண்ணாமல் நைன்ட்டி டேஸும் கடந்திருப்பீங்க. ஸோ கம்ப்ளைண்ட் எதுவுமே ரெஜிஸ்டர் ஆகலை, அதாவது எம்ப்ளாயர்கிட்டேருந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் ஆகாமல் இருக்கவங்களுக்கு ஒரு கேட்டகரி. ஸோ அதாவது கத்தார் ஐடி வச்சுருப்பீங்க, ரெனவல் பண்ணாமல் இங்கேயே இருக்கிறீங்க, நைன்ட்டி டேஸ் கடந்துட்டீங்க அப்படின்றவங்களும் இந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்க. செகண்ட் கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பேட்டு கம்பெனிலேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் வெளியில் வந்துட்டீங்க, அப்ஸ்காண்ட் ஆகிட்டீங்க, பட் ஆனால் கத்தாரை விட்டு வெளியில் போகல, இங்கே தான் இருக்கீங்க. ஆனால் எம்ப்ளாயர் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு, பட் முப்பது நாளுக்குள்ளே தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் போயிட்டு எம்ஓயில் போயிட்டு உங்களோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிவிட்டு கத்தாரை விட்டு வெளியில் போகலாம். ஸோ இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொது மன்னிப்பு அப்படின்ற மாதிரி வழங்கி வெளில போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. தேர்டு கேட்டகரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, R P or visa holder expiry ஆகிடுச்சு, ஆனால் ஓவர் ஸ்டேயில் இங்கேயே இருக்கீங்க அப்படின்ற கேட்டகரி வந்து தேர்ட் கேட்டகரி. ஸோ ஆர்பி வச்சுருந்துருக்கலாம், இல்லை விசா வச்சுருந்துருக்கலாம், எக்ஸ்பைரி ஆகிருக்கும், ரெனவல் பண்ணாமல் இருப்பீங்க, ஓவர் ஸ்டேயில் இருப்பீங்க. அதாவது ரொம்ப நாளாக நீங்கள் இங்கே இருக்கீங்க, எதுவுமே கத்தார் ஐடியும் கிடையாது, ஒர்க் விசாவும் கிடையாது அப்படின்றவங்களும் இந்த கேட்டகரியில் வராங்க.
கேட்டகரி ஃபோர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பேட்டு கம்பெனிலேருந்து வெளியில் வந்துட்டார், சொல்லாமல் கொள்ளாமல் அப்ஸ்கண்ட் ஆகிட்டார், கம்பெனிக்கிட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. ஆனால் எம்ப்ளாயர் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. But more than thirty days, முப்பது நாளைக்கும் மேலே ஆயிடுச்சு அவர் பண்ண ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணது முப்பது நாளைக்கும் மேலே ஆனாலும் இவங்க வந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு இவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ கேட்டகரி ஃபைவ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்பி வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு வெளியில் போகாமல் இங்கேயே இருப்பாங்க, நைன்டி டேஸும் கடந்திருப்பாங்க. ஸோ அவங்க ஓவர் ஸ்டேயில் இருப்பாங்க. ஸோ இவங்களும் இந்த கேட்டகரியில் வராங்க. இந்த அஞ்சு கேட்டகரிக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கி வெளியில் போகிறதுக்கு, அதாவது கத்தாரை விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க எம்ஓயில். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, பாஸ்போர்ட் ப்ளஸ் ஒரு ஓப்பன் டிக்கெட், அதாவது எந்த ஊருக்கு நீங்கள் போகணுமோ உங்களோட நேட்டிவ் பிளேஸ்க்கான ஒரு ஓப்பன் டிக்கெட், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் போகணும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு இது சர்வீஸ் சென்டர், எம்ஓஐ சர்வீஸ் சென்டர்ஸ்க்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. ஏதேனும் ஒரு சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு passport copy plus open ticket எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு ப்ரொசீஜர் காத்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் ஃபைன் வந்து ஒரு அரையாக குறைச்சிருக்காங்க. அதாவது பாதி தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்குது. கட்டிட்டு நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகலாம், நோ பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்பி வேறு ஒரு நியூ விசாலையும் நீங்கள் திரும்பி கத்தாருக்குள்ளே வரலாம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பொது பொது மன்னிப்பு வழங்கி அவங்கள வந்து வெளியில் போகிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இன்னும் சில கேட்டகரிஸ் வந்து இங்கே இருக்கணும், நாங்கள் இங்கேயே இருக்கணும், இங்கேயே வேலை பார்க்கணும் வேறு ஒரு கம்பெனியில் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கும் சில ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறதா வந்து கொடுத்துருக்காங்க எம்ஓயில். ஸோ அது என்னென்ன கேட்டகரிஸ் அப்படின்னு ஒரு சர்வீஸ் சென்டர்ஸில் இந்த ஒரு ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உம்சலால், இண்டஸ்ட்ரியல் ஏரியா, மிசைமீர், அல்ரயன், பக்ரா, அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், அஞ்சு அஞ்சு கே அஞ்சு சர்வீஸ் சென்டர்ஸ். அல்வக்ரா, உம்சலால், இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அல்ரயன், மிசைமீர், இந்த அஞ்சு சென்டரில் ஏதேனும் ஒரு சென்டருக்கு போயிட்டு இந்த பொது மன்னிப்பு வழங்குறவங்க கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா போயிட்டு உங்களோட பாஸ்போர்ட் காப்பி, ஓப்பன் டிக்கெட்டை சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபைன் கட்டிட்டு வெளில போயிட்டு திரும்பி கூட வரலாம், நோ பேன் அப்படின்ற மாதிரி அறி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் சில கேட்டகரிஸ்க்கு வந்து நீங்கள் எங்கே விரும்பணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கான ஒரு கேட்டகரி என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்பி ஹோல்டராக இருப்பீங்க, ஆனால் எக்ஸ்பயர் ஆகிருக்கும், நைன்டி டேஸ் கடந்திருப்பீங்க. பட் வேறு ஒரு கம்பெனிக்கு நீங்கள் மாறணும்னு விரும்பினாலும் அதுக்கும் வந்து இவங்க வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு கேட்டகரி. செகண்ட் கேட்டகரி வந்து ஒர்க் விசா வச்சுருப்பீங்க, அது எக்ஸ்பைரி ஆகிருக்கும், ஆனால் இங்கேயே நைன்டி டேஸ் வந்து ஓவர் ஸ்டேயில் இருப்பீங்க. அதுக்கும் மேலே இங்கேயே நீங்கள் வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு விரும்பினாலும் அதுக்கும் வந்து லேபர் மினிஸ்டர் கிட்டேருந்து ஒப்புதல் வாங்கி இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நியூ கம்பெனிக்கு ஜாயின் பண்ணுறவங்க ரெண்டு கேட்டகரியுமே, ஒன்று ஆர்பி ஹோல்டர், இன்னொன்று வந்து ஒர்க் விசா வச்சுருந்தவங்க.
ஸோ தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி ஹோல்டர், பட் கம்பெனியிலேருந்து வெளியில் வந்துட்டீங்க, சொல்லாமல் கொள்ளாமல் அப்ஸ்கண்ட் ஆகிட்டீங்க, எம்ப்ளாயர் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு, அவங்களும் வந்து வேறு கம்பெனிக்கு மாறணும்னு விரும்புனாங்கன்னா அதுக்கும் வந்து லேபர் மினிஸ்ட்ரிலேருந்து ஒப்புதல் வாங்கி அவங்க வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர்த்து கேட்டகரி அதே தான், விசா ஹோல்டர். ஸோ கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டாங்க, கம்பெனி கிட்ட சொல்லாமல் வெளியே வந்துட்டாங்க, பட் கம்ப்ளை எம்ப்ளாய் அதாவது எம்ப்ளாயர் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு, பண்ணாலும் வேறு கம்பெனிக்கு மாறணும்னு விரும்புகிறாங்க அப்படின்னா அதுக்கும் வந்து ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எம்ஓயிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து வேறு கம்பெனிக்கு மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா லேபர் மினிஸ்ட்ரி கிட்டேருந்து ஒப்புதல் வாங்கி இவங்க வந்து மாறுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் இந்த அஞ்சு சென்டரில் ஏதேனும் ஒரு சென்டர் போனீங்கன்னா அவங்க வந்து சில ப்ரொ வேறு ஒரு சர்வீஸ் சென்டர்ஸ்க்கு வந்து போகணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அங்கே சொல்கிற ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியில் எக்ஸிட் ஆகாமல் இங்கேயே கூட வேறு கம்பெனிக்கு மாறுறதுக்கான ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எம்ஓயில். மேலும் இந்த ஒரு ப்ரொசீஜர் வந்து டில் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் தான் இருக்குது, அதுக்கு மேலே கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு இல்லீகல் ஸ்டேட்டஸில் வந்து இங்கே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு என்னது ஒரு செயல்பாடு, அதாவது வேறு ஒரு ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஒரு மாதிரி ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பும் இருக்குது இந்த மாதிரி இல்லீகலாக தங்கியிருக்கவங்க மேலே. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் ப்ராசஸ் தான், சீக்கிரம் முடிஞ்சிடும், நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதே போல் டைமிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் டு சிக்ஸ் பிஎம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மதிய டைமில் தான் இந்த சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நீங்கள் இதை பற்றி என்கொயரி பண்ணிங்கன்னா இதோட முழு தகவல் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் வந்து இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி இல்லீகலாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப நாள் இல்லை, இன்னும் ஒரு இப்போது இன்னும் ஒரு இப்போ twenty days twenty one days இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களோட ஸ்டேட்டஸை வந்து திருத்திக்கிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இது. கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஒரு தகவலோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங். I'm see next video.